புனித ராபர்ட் பெல்லார்மீன் பிறந்தது இத்தாலி தேசம். புனித ராபர்ட் பெல்லார்மீன் பிறந்தது இத்தாலி தேசம். இவருக்கு கத்தோலிக்க திரு அவை மேல் வற்றாத பாசம். புனித ராபர்ட் பெல்லார்மீன் பிறந்தது இத்தாலி தேசம். இவருக்கு கத்தோலிக்க திரு அவை மேல் வற்றாத பாசம். இவர் பள்ளி கல்வியை இளமையிலே கற்றார். இவர் பள்ளி கல்வியை இளமையிலே கற்றார். இவர் இறை வேண்டுதல் மூலம் இறை ஞானத்தையும் பெற்றார். இவர் பிறந்தது 1542ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி. இவர் பிறந்தது 1542ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி. இவர் திருமறையில் மறை வல்லுனர் என்றும் மாண்பை பெற்ற மங்காத ஜோதி. இவர் பிறந்தது 1542ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி. இவர் திருமறையில் மறை வல்லுனர் என்னும் மாண்பை பெற்ற மங்காத ஜோதி. குடும்ப ஜபங்களில் ஆர்வமுடன் பங்கேற்பது இவரின் வழக்கம். குடும்ப ஜபங்களில் ஆர்வமுடன் பங்கேற்பது இவரின் வழக்கம். ஒழுக்கமாய் வாழ்ந்ததே இவரிடமுள்ள நல்ல பழக்கம். இவர் பல்வேறு மொழிகளை கற்றறிந்த அறிஞர். இவர் பல்வேறு மொழிகளை கற்றறிந்த அறிஞர். இவர் நல்ல கருத்துக்களை கவிபுனையும் இத்தாலிய கவிஞர். இவர் பல்வேறு மொழிகளை கற்றறிந்த அறிஞர். இவர் நல்ல கருத்துக்களை கவிபுனையும் இத்தாலிய கவிஞர். பெல்லார்மின் 1560ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள் சேசு சபையில் சேர்ந்தார். பெல்லார்மின் 1560ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள் சேசு சபையில் சேர்ந்தார். இவர் தன் வாழ்வை திருத்துவ கடவுளின் குருத்துவ அருள் வாழ்விற்கே நேர்ந்தார். பெல்லார்மின் 1560ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள் சேசு சபையில் சேர்ந்தார். இவர் தன் வாழ்வை திரித்துவ கடவுளின் குருத்துவ அருள் வாழ்விற்கே நேர்ந்தார். இவர் பல்கலைக்கழகத்தில் 7 ஆண்டுகள் செய்தது ஆசிரியர் பணி. இவர் பல்கலைக்கழகத்தில் 7 ஆண்டுகள் செய்தார் ஆசிரியர் பணி. புரட்டஸ்டாண்டு என்னும் புரட்டுக்காரர்களையும் புரட்டி எடுத்தார் இந்த அருள் கனி. இவர் பல்கலைக்கழகத்தில் 7 ஆண்டுகள் செய்தது ஆசிரியர் பணி. புரட்டஸ்டாண்டு என்ற புரட்டுக்காரர்களையும் புரட்டி எடுத்தார் இந்த அருள் கனி.
இவர் காலத்தில் லூத்தர் அடித்த கூத்துக்கள் சொல்லி மாளாது. இவர் காலத்தில் லூத்தர் அடித்த கூத்துக்கள் சொல்லி மாளாது. இப்பூமியில் புரட்டுக்காரர்களின் பொய்யும் புரட்டும் என்றும் வாழாது. இவர் காலத்தில் லூத்தர் அடித்த கூத்துக்கள் சொல்லி மாளாது. இப்பூமியில் புரட்டுக்காரர்களின் பொய்யும் புரட்டும் என்றும் வாழாது. இக்குருவானவர் கத்தோலிக்க இறையியல் மேதை. இக்குருவானவர் கத்தோலிக்க இறையியல் மேதை. இவர் நடந்து சென்றது லோயலா இஞ்ஞாசியார் போட்ட பாதை. இந்த புனித ராபர்ட் பெல்லார்மீனை தேடி வந்தது கர்தினால் பதவி. இந்த புனித ராபர்ட் பெல்லார்மீனை தேடி வந்தது கர்தினால் பதவி. இவர் அப்பதவி மூலம் திருத்தந்தைக்கும் செய்தார் உதவி. புனித ராபர்ட் பெல்லார்மீனை தேடி வந்தது கர்தினால் பதவி. இவர் அப்பதவி மூலம் திருத்தந்தைக்கும் செய்தார் உதவி. இவர் திரு அவை கோட்பாடுகளை கட்டி காத்த நல்லவர். இவர் திரு அவை கோட்பாடுகளை கட்டி காத்த நல்லவர். இவர் சீர்திருத்தம் என்ற பெயரில் கிறிஸ்தவத்தை சீரழித்த லூத்தரின் கூட்டாளிகளை எதிர்த்து வென்ற வல்லவர். இவர் திரு அவை கோட்பாடுகளை கட்டி காத்த நல்லவர். இவர் சீர்திருத்தம் என்ற பெயரில் கிறிஸ்தவத்தை சீரழித்த லூத்தரின் கூட்டாளிகளை எதிர்த்து வென்ற வல்லவர். இன்றுள்ள பிரிவினை சபைகளுக்கு லூத்தர் அன்றே போட்டார் விதை. இன்றுள்ள பிரிவினை சபைகளுக்கு லூத்தர் அன்றே போட்டார் விதை. நல்ல கத்தோலிக்கனுக்கு கேட்க சகிக்காது லூத்தரின் கதை. இன்றுள்ள பிரிவினை சபைகளுக்கு லூத்தர் அன்றே போட்டார் விதை. நல்ல கத்தோலிக்கர்களுக்கு கேட்க சகிக்காது லூத்தரின் கதை. புனித ராபர்ட் பெல்லார்மின் கிறிஸ்துவின் போதனைகளை திறம்பட போதித்தார். புனித ராபர்ட் பெல்லார்மின் கிறிஸ்துவின் போதனைகளை திறம்பட போதித்தார். லூத்தரின் கலவர வேளையிலும் பல வரங்களை பெற்று சாதித்தார். புனித ராபர்ட் பெல்லார்மின் கிறிஸ்துவின் போதனைகளை திறம்பட போதித்தார். லூத்தரின் கலவர வேளையிலும் பல வரங்களை பெற்று சாதித்தார். திரு அவையின் சோதனை காலங்களில் சாதனை படைத்த இறை மனிதர். இவர் திரு அவை சோதனை காலங்களில் சாதனை படைத்த இறை மனிதர். இவர் இன்று மறை வல்லுநர் பட்டம் பெற்ற இறை மனிதர். லூத்தர் தன் ஆட்டத்தை முடித்தவன் இந்த மறை வல்லுநர் 1621ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி தன் ஓட்டத்தை முடித்தார்.
லூத்தர் தன் ஆட்டத்தை முடித்தபின் இந்த மறை வல்லுனர் 1621ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி தன் ஓட்டத்தை முடித்தார். புனித ராபர்ட் பெல்லார்மின் புனிதர் பட்டத்தையும் பிடித்தார். இவர் தனக்கு இறை தந்த இறை திட்டத்தையும் செய்து முடித்தார். புனித ராபர்ட் பெல்லார்மின் புனிதர் பட்டத்தையும் பிடித்தார். இவர் தனக்கு இறை தந்த இறை திட்டத்தையும் செய்து முடித்தார்.